நம்ம இன்றைக்கி வந்து இந்த சரிகம பதனிசா சனிதபா மகரிசா அப்படிங்கிற அந்த ஏழு ஸ்வரத்தில் எக்ஸ்ட்ரா என்னென்ன ஸ்வரங்கள் இருக்குது? ஏழு ஸ்வரம் தான் ஆக்சுவலாக நம்ம நம்ம படிக்கிறது ஏழு ஸ்வரம் நம்ம படிப்போம். ஆனால் என்னென்னா சா பா இந்த ரெண்டும் தான் சிங்கிள் ஸ்வரம். சா ஒரே ஸ்வரம், பா ஒரு ஸ்வரம். ஆனால் ரீ ஒன்று ரீ ரெண்டு அப்படின்னு இருக்குது. சட்சபம், ரிஷபம், காந்தாரம், மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிசாந்தம், அப்புறம் லாஸ்ட்டில் எட்டாவது ஸ்வரம் மீண்டும் சட்சமம் ஒன்று நம்ம சொல்லுவோம். சட்சமம், ரிஷபம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, காந்தாரம் ஒன்று, காந்தாரம் ரெண்டு, மத்திமம் ஒன்று, மத்திமம் ரெண்டு, பஞ்சமம் ஒன்று தான், தைவதம் ஒன்று, தைவதம் ரெண்டு, நிசாந்தம் ஒன்று, நிசாந்தம் ரெண்டு, அப்புறம் லாஸ்ட்டில் வந்து சா. இப்போது ச ரி ச ரி ச க ச க ச ம ச மா ச பா ஒன்று தான். பா வந்து ஒன்று தான். அப்புறம் ச த ச தா ச நி ச நீ ச சா, அந்த ஏழு ஸ்வரத்தில் எட்டாவது ஸ்வரமாக வந்து நம்ம அந்த ஒரு ஒரு ஆக்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து சா பா சா, அதை அப்படி தான் நம்ம கார்ட்ஸ் நம்ம பிடிப்போம். ஏழு ஸ்வரம் தான். எட்டாவது ஸ்வரம் வந்து மீண்டும் சாவே வந்துடும். இந்த ஏழு ஸ்வரங்களில் எத்தனை ராகம் அப்படின்னு நம்ம நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாடிருக்காங்க. ஏழு ஸ்வரம் தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீ ரெண்டு ஸ்வரம் வரும், கா ரெண்டு ஸ்வரம் வரும், மா ரெண்டு ஸ்வரம் வரும், தா ரெண்டு ஸ்வரம் வரும், நீ ரெண்டு ஸ்வரம் வரும். அப்போ நீங்கள் கூட்டி பாருங்கள், ஏழு ஸ்வரத்தில் எத்தனை ஸ்வரம் எக்ஸ்ட்ரா வருது பாருங்கள். ரி க மா தா நீ, அஞ்சு ஸ்வரம் எக்ஸ்ட்ரா வருது. ஏழு ஸ்வரத்தில் இப்போது நம்ம சேர்த்தோம்னா பன்னெண்டு ஸ்வரம் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ச ரி ச ரி ச க ச க ச ம ச மா ச பா ச த ச தா ச நி ச நீ ச சா, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஸ்வரத்தினுடைய அந்த அந்த சுதி எங்கே இருக்குன்னு நமக்கு பர்ஃபெக்டாக தெரிஞ்சு போயிடும். இதை ஒரு நான் ட்ராயிங் பண்ணி நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் தர்றேன். உங்களுக்கு அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்ட்டு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கே ஹார்மோனிக்கோ இல்லை வந்து வாய்ப்பாட்டு பாடுறீங்களோ அப்போயே வந்து இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த நான் இதுக்கு முன்னால் நான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். பாருங்கள், ச ரி ச ரி ச க ச க, அதாவது ரீ ஒன்று ரீ ரெண்டு, கா ஒன்று கா ரெண்டு, ச மா ச மா ச பா, ஒரு பா மட்டும் பஞ்சமம் ஒன்றே ஒன்று தான். ச த ச தா ச நீ ச நீ. ஆக்சுவலாக என்னென்னா இப்போ ச ரி ஒன்று ரிஷபம், ரீனா ரிஷபம் ஒன்று ரிஷபம் ரெண்டு, காந்தாரம் ஒன்று காந்தாரம் ரெண்டு, மத்திமம் ஒன்று மத்திமம் ரெண்டு, பஞ்சமம் ஒன்றே ஒன்று தான். த தைவதம் ஒன்று தைவதம் ரெண்டு, நிசாந்தம் ஒன்று நிசாந்தம் ரெண்டு. ஆக்சுவலாக என்னென்னா இந்த இதுதான் ஸ்வரம். ஆக்சுவலாக இந்த ஏழு ஸ்வரத்தை இல்லாமல் ரீ ரெண்டு இருக்குது, கா ரெண்டு இருக்குது, மா ரெண்டு இருக்குது, தா ரெண்டு இருக்குது, நீ ரெண்டு இருக்குது. ஸோ ஏழு ஸ்வரத்துக்கு அல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒன்று பாருங்கள். இந்த வர்க்கா ரி க ம த இந்த மூணு ரி க ம த நீ நாலு ஸ்வரம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஏழு ஸ்வரம் சேர்த்து அந்த நாலு சேர்த்திங்கன்னா எத்தனை வருது பாருங்கள், எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, பன்னெண்டு ஸ்வரம் ஆக்சுவலாக. சரியா? ஆக்சுவலாக சாரி சாரி அதுக்கும் ஒரு ஆஃப் நோட்டு தான், ஒரு அரை சுதி தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். பக்கத்து பக்கத்து கீ தான். அந்த அரை ஸ்வரத்தில் உள்ள அந்த அழகு தான் பாடல்களை கர்நாடிக் நம்ம பாடும்போது எல்லாமே அழகுபடுத்துறது இந்த ஸ்வரங்கள் தான். இது வந்து தமிழ் ராகங்களில் நம்ம இந்த இந்த கிளாசிக்கல் ராகங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு வகை படைத்து வச்சுருக்காங்க. இது ஸ்டாஃப் நோட்ஸ் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா மேஜர் மைனர் ரெண்டே ரெண்டு ராகத்தில் பிரிச்சுட்டாங்க. அதுக்கு நிறையா நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். நான் அதை வந்து இன்னொரு கிளாஸில் வந்து அழகாக எழுதி நான் அது சொல்கிறேன். இதுதான் தமிழ் ராகங்களுடைய கர்நாடிக் ராகங்களுடைய நாம் இங்கே புழங்கிட்டு இருக்கிற இந்தியாவில் புழங்கிட்டு இருக்கிற இந்த ராகங்களில் இந்த நம்முடைய இசை கோர்ப்பு வடிவங்கள் ஸ்வர வடிவங்கள் இதுதான். சரியா? இன்னொரு கிளாஸில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.